என்ன இந்த ஒரேடத்தில் ஜெய்சந்திரன் விஜயின் தமிழக வெற்றி கட்சி முழுவதும் புசியானந்த் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது தாவேக்கா கட்சிக்கு இரண்டு சதவீதம் ஓட்டு கூட தேராது விஜய் சொல்வதையே புசியானந்த் கேட்பதில்லை என்று

ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த்தை பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுகிற பேசவும் மாட்டார் அதனால் இவருக்கே புரிய வச்சு இங்கே பாருங்கள் அவர் தான் ஃபேஸ் நீங்கள் ஓவர் டாமினேட் பசங்க பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கரெக்ட் பண்ணும் தப்பு நீங்கள் அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாமல் அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்குது மன்றங்களாக இருந்து வந்ததில்லை ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு இந்த ஃபேஸியுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட்னா ஓவர் பவர் பண்றாரு சின்ன பையன் மாதிரி தவளோன்ற பத்துல ஒன்னுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ண என்ன ஆகும் கட்சி உருப்படுமா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும் எல்லா பார்ட்டிஸ்லயும் பிரசிடென்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்கதான் ஃபேஸ் இவர் சென்டர்ல நிக்கிறார் சார் பக்கத்துல நிக்கிறார் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவர் ஒரு க்ளோஸ் நீட்டு டீம் அது ஓகே வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல நீங்க எதுக்கு பண்றீங்க நீங்க பண்ண கூடாது இல்ல ஒண்ணு ரெண்டாவது சரி பண்றீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்குன்னா அது எப்படி இல்ல நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டுவேன் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி தப்பு சார் அது இல்ல இது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைலூட் பண்றதெல்லாம் வந்து

ஓபிஎஸ் எடுபடாது எடுப்படாது சசிகலா எடுப்படாது அன்புமணி எடுப்படாது திருமாவளவன் எடுப்படாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ரலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டாள்தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா லேவர் வேஸ்ட் டம்மி சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரு அப்படில இவருதான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு வந்து ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலைன்ஸ் வருவான் இன்னொன்னு சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எப்படி டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டார்னா இவரு வந்து நான் என்ன சொல்றோமோ அம்மனை இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார் இட்ட நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா எல்லாமே எல்லாமே 얘தே சொன்னாலும் ஃபேமிலி 얘தே சொன்னாலும் ஒன்னு அவர் இவர் சொல்றாரு இல்ல அவர் வாங்குறாரு ரெண்டுத்துல ஒன்னு நடக்குது அதனால நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றது நான் இவருட்டே சொல்லிட்டு போயிரறேன் எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங் நான் உங்களுக்கு சொன்னா இல்ல எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஆர்கனைசர்னு சொல்லிருப்பா இவர் அப்படி இல்லை இவர் எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரஸ்ட் அப்படின்னா இல்ல நான் இன்ட்ரெஸ்ட் அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அங்கதான் பிரச்சனை செய்யறதுல பிரச்சனை இல்ல எக்ஸிகியூஷன்ல பிரச்சனை இல்ல இப்ப ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்க மாவட்ட தலைவர்கள் விஜய் சார் என்ன சொல்றாரு சார் வேண்டாம் சார் அதெல்லாம் மாத்தாதீங்க சார் தொடாதீங்க சார் தப்பாயிடும் சார்

அடிஷ்னலாக போட்டுக்கோங்க இப்போ இருக்கிறவங்கள மாற்றாதீங்க அது நூறு மாவட்டமாக பிரித்தாச்சு மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு ஆக்கியாச்சு ஆனால் இவரால் போட முடியல தொட்டாலே ஆள் இல்லை தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணியிலேருந்து சார் இது மன்றம் இல்ல ஒரு பொறுப்பு நூறு பேர் சண்டை போட்டு வெறித்தனமா இருக்கும் அதனால எந்த பொறுப்பும் போட முடியாம அப்படின்னு நிக்குது மாவாடு முடிச்சிட்ட பிறகு அதை கை வச்சுக்கலாம் இப்போ தேன்கூடல கை வச்ச மாதிரி ஆயிடும் நமக்கு மாநாடு அதை முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாச்சு அதை விட்டுட்டு இந்த விங்ஸ் இருக்குல்ல அணிகள் அது எவனுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல அதை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறோம் இப்போ அது பிரச்சனையும் இல்ல மெயின் பொருள் பேரன்பாடிக்குதான் முத்தமே பேரன்பாடிக்குள்ள வரணும் வெளியில இருக்கிறவன் ஒருத்தனை கூட மாட்டாங்க நாளைக்கு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க ஆனந்த் சார் வந்து டே இவரை வின் பண்ணி சொன்னாதான் விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்ப கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா உண்மையிலேயே ஜான் ஆரோக்கியசாமி சாமி தாவேக்கா நிர்வாகியிடம் பேசினாரா அல்லது இந்த ஆடியோ பொய்யானதா என்ற அதிகாரப்பூர்வ தகவல் தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்